ஹாய் மக்களே, ஃப்ரெண்ட் ஒருத்தங்க அவங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. காலையில் வெறும் வயிற்றுல போனால் தான் நல்ல லஞ்சை வெளுத்து வாங்க முடியும்னு பார்த்தா வீட்டில் வந்து ரெண்டு குட்டீஸுங்கிற பேரில் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்காவது எதாவது பண்ணலாம், தோசை மாவு இன்றைக்குன்னு பார்த்து காலி ஆகிடுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது கம்பு மாதிரி இருக்கிற என் பையனை தெம்பாக்குறதுக்கு கம்பு சேமியா பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டேன். இந்த சேமியா அவங்க கொடுத்துருக்கிற ப்ரொசீஜரில் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், கம்பு எடுத்து சாத்தாத குறையாதான் இந்த கம்பு சேமியா வருது. அதனால நானே எனக்கு தெரிஞ்ச மாதிரி லைட்டாக தண்ணியில் லைட்டாக ஒரு முக்கு முக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு எப்பவும் பண்ணுற மாதிரி உளுந்து கடலைப்பருப்பு வேர்க்கடலை எல்லாம் போட்டுட்டு அடுத்து வெங்காயத்தை போடலான்னு போடுறேன். எங்கள் வீட்டு விஷக்கிருமி அந்த வெங்காயத்தில் சியா சீட்ஸை கொட்டி வச்சுருக்கு. சரி, அதை தூரவாக போட முடியும், சியா சீட்ஸும் நல்லது தானேன்ட்டு அதையும் இந்த சேமியாவில் போட்டுட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு திரும்பவும் அதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தேன். நான் பண்ணுற மெத்தடை பார்த்து இந்த இட்லி பாத்திரமே சும்மா அதிருது இல்லை. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் சுடுகாட்டு ஆவியெல்லாம் இட்லி பாத்திரத்துல தான் பறந்து போகுது. சரி, சத்தான கம்பு சேமியாவை என் பொண்ணுக்கு கொடுத்தா இப்படி ஒரு லூசு அம்மாவை ஏன் பெத்த கடவுளேன்ட்டு கடவுளை பார்த்து கேட்குறா.